அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காயத்ரி சரவணன். இப்போ கடவுள், அதாவது சிவன் வந்து உங்கள் கூட தான் இருக்கார், உங்களுக்குள்ளே தான் இருக்காருங்கிறதுக்கான அறிகுறி வந்து என்னன்னா, இப்போல்லாம் நீங்கள் வந்து சிவ சிந்தனையிலேயே தான் இருப்பீங்க, அவரை பற்றியே நினைப்பீங்க, அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்கள் கூட வந்து பேசுகிறவங்க அனைவருமே சிவன் நாமத்தை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, சிவனை பற்றி தான் பேசுவாங்க, அவரோட புகழ் பெருமையை பற்றி தான் சொல்லுவாங்க, அதை பற்றி தான் நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட சிவன் சம்மந்தமாக வீடியோவாக தான் பார்ப்பீங்க. நீங்கள் இப்போ கோயில்களுக்கு போ போகிறதா இருந்தாலும் சிவன் கோயிலாக தேடி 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 போவீங்க. இப்படி அவர் சிந்தனையிலேயே அவரை தேடி தேடி அவரை தேடி தேடி அலைஞ்சு ஒரு கட்டத்தில் அப்படியே அமைதியாக உட்காந்து கண்களை மூடி தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு ஒன்றுன்னா புரிய ஆரம்பிக்கும், எது நிரந்தரம் இல்லை, நம்ம வாழ்வின் நோக்கம் என்ன, எதற்காக பிறந்தோம் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், ஞானம் பிறக்கும். அப்போ அப்பாட்ட சொல்லுவீங்க, அப்பா எனக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா, நீங்கள் தான் எனக்கு எனக்கு எனக்கான பாதையை காட்டுப்பா, எனக்குன்னு யாருமே இல்லைப்பா, நீ தான்ப்பா என் கூட வரணும், நீ தான் என் கூட இருக்கணும்ப்பா அப்படின்னு அப் அப்படியே அவர்கிட்ட வந்து முழுமையாக நான் உங்கள்கிட்ட சரணடைகிறேன்ப்பா, நீ என்னை பார்த்துக்கப்பான்னு முழுமையாக அவர்கிட்ட சரணடைவீங்க. அப்போ அவர் நமக்கு ஒரு அம்மாவாகவும் அப்பாவாகவும் குருவாகவும் ஃப்ரெண்டாகவும் உங்களுக்கு எல்லாமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார். அது உங்கள் க அந்த நொடியில் உங்கள் கண்ணில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். எனக்காண்டி எனக்கு என் அப்பா என் கூட வராரு, என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாருங்கிற ஒரு ஒரு கண்ணீர் பெருத்து எடுத்து ஓடும். ஒரு மனதுக்குள்ளே ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வரும். இனி இனி எதை நினச்சி எனக்கு கவலை இல்லை, எதை நினச்சி பயம் இல்லை, என் அப்பா எனக்குள்ளே இருக்காரு, என் கூட இருக்காரு, எனக்கான பாதை என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு மன தைரியம் தன்னம்பிக்கை வலிமை வந்துடும். சந்த அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் லைஃபு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் எல்லாமே சரியாக நடக்கும். உங்கள் உங்களுக்கான பாதை என்னன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். அப்பா உங்கள் கூட இருந்து உங்களுக்கான பாதையை காட்டுவார். உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லதே நடக்கும். சிவன் உங்களுக்குள்ளே வந்துட்டார். நீங்கள் இனிமேல் உங்கள் லைஃப்பில் எல்லாமே நடக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் சிவனருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.